அப்படின்னு அனுபவத்தை கேட்கலாமா? எஸ், கேட்டுருவோமா?
சூப்பர் சார். பேசி பழக்கம் இல்லை சார். இல்லை சார், இதுக்கு முன்னாடி வந்து நாங்கள் எல்லா ஆஸ்பத்திரிலையும் பார்த்தோம். இங்கேருந்து சாத்தூர் வரைக்கும் போனோம். இங்கே சிவகாசிலையும் எல்லா ஆஸ்பத்திரிலையும் பார்த்தோம். எப்படி இருக்குன்னு கண்டுபிடிச்சது இன்னொரு டாக்டர் வந்து பார்த்து, லேடி டாக்டரை வச்சு பார்த்து அதை எடுத்து சென்னைக்கு அனுப்பி விட்டாங்க. அனுப்பிவிட்டு ஒரு வாரம் கழித்து அது வந்துச்சு. வந்து அவங்க வந்து இந்த மாதிரி கேன்சராக இருக்குது, நீங்கள் திருச்சியில் போய் இந்த மாதிரி கரண்ட் வச்சுட்டு வாங்க, அதனால சரியாக போகும், ஒன்றும் செய்யாது அப்படின்னாங்க. நாங்களும் ஆறு மாதம் அலைஞ்சு இருபத்தேழு கரண்ட் வச்சு கீமோ ஊசி ஆறு ஊசி போட்டோம். போட்டு சரியாயிரும், நீங்கள் மூணு மாதம் கழித்து நாற்பது நாள் கழித்து வாங்க, ஸ்கேன் பண்ணி பார்ப்போம் எப்படி இருக்குன்னு அப்படின்னு சொன்னாங்க. சரி, நாங்கள் நாற்பது நாள் கழித்து ஸ்கேன் பண்ண திருச்சிக்கு வந்தோம். வந்து ஸ்கேன் பண்ண பிறகு இன்னும் கட்டி வந்து சரியாகலை, நீங்கள் ஆப்ரேஷன் பண்ணணும். ஆமாம், ஆப்ரேஷன் பண்ணாலும் நீங்கள் வந்து நாலு மாதத்துக்கு தான் உங்களுக்கு உத்தரவாதம், அதுக்கு மேலே உங்களுக்கு உத்தரவாதம் கிடையாது அப்படின்ட்டாங்க. அது வரைக்கும் என் பிள்ளைங்க எப்படி என்கிட்ட, எங்கள் வீட்டுக்காரு என் பிள்ளைங்க யாருமே என்கிட்ட சொல்லலை. நம்ம அம்மா பயப்படும், அதனால நம்ம அம்மாட்ட உள்ளதை சொல்லக்கூடாது, நமக்குள்ளேயே வச்சுக்கிறணும்னு வச்சுருந்தாங்க. அதுக்கப்புறம் ஆப்ரேஷன் பண்ணணும்னு சொல்லி நாங்கள் மறதியில் சென்னையில் போய் கேட்கவும், இந்த மாதிரி அதை ஆப்ரேஷன் பண்ணுறது வேதனை தாங்கிறது அவங்க, அதனால நீங்கள் அவங்ககிட்ட சொல்லிட்டு நீங்கள் ஆப்ரேஷன் பண்ணுங்க அப்படின்னாங்க. நான் சொன்னேன், எனக்கு பண்ண வேண்டாம், நான் இருக்கிற வரைக்கும் இருந்துட்டு போகிறேன்ப்பா, எனக்கு எதுவுமே பண்ண வேண்டான்னு. இல்லை, நீங்கள் பண்ணிருங்கப்பா, வேண்டாம்மா பண்ணிடுவோம் அப்படின்னு நாங்கள் அன்றைக்கி ஏற்பாடு பண்ணி எல்லாம் அனுப்பி கிளப்பிட்டோம். அதுக்கப்புறம் எங்கள் வீட்டுக்காரர் வண்டிக்கு போகிறாங்க. அவர்கிட்ட வச்சு பொள்ளாச்சியில் வச்சு ஒரு சார் கூட ஒரு டிரைவர் சொல்லி அவங்க மூலியமாக வந்து எங்களுக்கு மருந்து கொடுத்து சரியாச்சு சார். மூணு மாதம் முனிராஜ் சார்,
உயிர் போகும்னு
முனிராஜா சார்.
செந்தில் சார் அவங்க சொல்லி அடுத்து செக்கப் வந்து இப்போ ஆறு மாதம் கழிச்சு, ஆமாம் ஆறு மாதம் கழிச்சு இப்போ செக்கப்புக்கு வந்து மறதியில் வந்து ஸ்கேன் பண்ணி பார்த்தோம்.
உண்மையாலுமே.
பார்த்ததுல உங்களுக்கு கீவீர் ஆயிடுச்சு, அதில் உள்ள அறிகுறியே எதுவும் இல்லை.